ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோன்ட்டா, நிறைய பேர் நிறைய கமெண்ட் ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் நான் நிறைய பார்த்துருக்கேன். எல்லாருமே கேட்குற ஒரே கேள்வி, லைவ் போட மாட்டிங்களா, லைவ் போட மாட்டிங்களா அப்படின்ட்டு. எனக்கு என்ன சொல்கிறதுனா, லைவ் எனக்கு அதிகம் பிடிக்கலை. ஏன்னா எனக்கு அதில் பேசுகிறது சத்தியமாக எனக்கு எப்படின்னே தெரியல. லைவ் நான் ஆக்சுவலி சேனல் தொடங்கின டைமில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி போட்டிருந்தேன். மேபி எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல. ஸோ நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதாவது லைவ் வீடியோ போட்டால் என்ன ஆகும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு எதாவது தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் என்னுடைய இது வந்து விஷயம் என்னென்னா, வீடியோ சாரி லைவ் வந்து பிடிக்கலை. திருப்பியும் அதான் சொல்லுவேன், பிடிக்கலை பிடிக்கலை பிடிக்கலை. அதனால் யாருமே லைவை பற்றி எதிர்பார்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வேறு எதுவும் எனக்கு சொல்கிறதுக்கு தெரியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்ன சொல்லணும், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து லைக் பண்ண மாட்டீங்க.